மேஷம், இன்னைக்கு நாள் பூரா நீங்க செய்ய வேண்டிய வேலை லிஸ்ட் ரொம்ப நீளமா இருக்கும். பிளானிங், மீட்டிங்னு நிறைய முக்கியமான வேலைகள் குவிஞ்சிருக்கும். மத்தவங்க கிட்ட இருந்து தேவையான இன்புட்ஸ் கிடைக்காததால டயர்டாகவும் மன உளைச்சலாகவும் ஆகலாம். ரிஷபம், இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சாலும் சூப்பரா செய்வீங்க. உங்களுக்கு கொடுக்கிற பொறுப்புகளை திறமையா கையாண்டு நல்ல பேரு வாங்குவீங்க. ஏதாவது காம்படிஷன்ல கலந்துகிட்டா மத்தவங்களை விட ஒரு அடி முன்னாடி போவீங்க. மிதுனம், மத்தவங்க என்ன செய்றாங்கன்னு கவலைப்படாம சமூகத்துல நீங்க சொந்த கால்ல நிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. அதுவும் சமூகத்துல நிலைச்சு நிக்கிறது ரொம்ப முக்கியம். சில்லறை வியாபாரம் பண்றவங்க நல்ல லாபத்தையும் பிஸியான வியாபாரத்தையும் பாப்பாங்க. கடகம், உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லனா பக்கத்துல இருக்கிறவங்கள அது காயப்படுத்தும். எழுத்தாளர்கள் தரமான படைப்பை கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள். புது சவால்களை ஏத்துக்க இது சரியான நேரம். சிம்மம், இன்னைக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு புத்திசாலித்தனமா வேலை செய்வீங்க. ஜெயிச்சு காட்டணும்னு நினைச்சா ஹார்ட் ஒர்க்குக்கு வேற வழியே இல்லைன்னு நினைப்புல வச்சுக்கோங்க. அதனால இன்னைக்கு வேர்வை சிந்தனா தப்பே இல்ல. உங்க கஷ்டத்துக்கு எப்பவும் வட்டியோட சேர்த்து பலன் கிடைக்கும். கன்னி, இன்னைக்கு உங்க லவர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. கூடவே ஒரு கோரிக்கையும் வைப்பாங்க. பிசினஸ்ல நல்ல செய்தி வர வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே செஞ்ச தப்ப திரும்ப செய்யாம இருக்க அதை அலசி ஆராயலாம். எதிர்காலத்துக்கான பிளான பண்ணுங்க. துலாம், உங்க நல்ல மனசையும் இறக்க குணத்தையும் யூஸ் பண்ணி நிறைய பேரு தங்களுக்கு சாதகமா மாத்திக்க பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன பிரச்சனை பெருசாகி உங்களோட இயல்பை மாத்தி டென்ஷனை அதிகப்படுத்தும். பண விஷயத்துல நல்லா இருக்கும். மனச ஒரு நிலையில வச்சுக்கிட்டா இழந்த நிம்மதியை திரும்ப பெறலாம். விருச்சிகம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லயும் ரியல் எஸ்டேட்லயும் இன்வெஸ்ட் பண்ண இன்னைக்கு நல்ல நாள். இது நல்லதையும் லாபத்தையும் கொடுக்கும். உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கவும் லைஃப்ல நீங்க மிஸ் பண்ண சந்தோஷத்தை அனுபவிக்கவும் இது சரியான நேரம். உங்களை தேடி வர வாய்ப்புங்களை மனசார ஏத்துக்குங்க. தனுசு, டென்ஷனான லைஃப் ஸ்டைல்ல இருக்க பாதகமான விஷயத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. இருந்தாலும் கூட ஹெல்த் ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டா நிலைமை மாற வாய்ப்பு இருக்கு. மனசையும் உடம்பையும் நல்லா பாத்துக்குங்க. நல்ல செய்தி இல்லனா சம்பள உயர்வோட வேலையில ஒரு மாற்றம் வரும். மகரம், ரொம்ப இமோஷனலா இருக்கவும் எல்லாத்தையும் உரிமம் கொண்டாடவும் நினைக்காதீங்க. அது உங்களோட கணிப்பை மறைச்சு உங்க வெற்றிக்கு தடையா இருக்கும். இன்னைக்கு உங்க பணிவான அணுகுமுறையும் நல்ல நடவடிக்கையும் நிறைய பேர் மனசை ஜெயிக்கும். கும்பம், ஏதாவது ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அதை அடைய வேலை செய்யுங்க. உங்க ஹார்ட் ஒர்க்கையும் சாதனைகளையும் மத்தவங்க பாராட்டுவாங்க. வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஃபேமிலியோட கொஞ்ச நேரம் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மீனம், உங்க மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட ரொம்ப நெகிழ்வாவும் இமோஷனலாவும் இருப்பீங்க. ஏன்னா அவங்க அன்பு உங்க கண்ணை மறைச்சு தப்ப மட்டும் குறைச்சு காமிக்கும். நீங்க அவங்கள மன்னிச்சு மறந்துருவீங்க.